தமிழ் சினிமாவில் இப்பவும் கலக்கிக் கொண்டிருக்கும் நடிகர்கள் எத்தனை வயசில், எந்த ஆண்டில், எந்த படத்தின் மூலம் சினிமாவுக்குள் வந்தார்கள் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படி என்றால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழ் சினிமாவுக்குள்ளே அறிமுகமாகினார். கமலஹாசன் தனது நான்கு வயதிலேயே நடிக்க வந்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த களத்தூர் கண்ணம்மாவை யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே என்ற பாடலோடு சினிமா வாழ்க்கையை ஆரம்பித்த கமலஹாசன் தனது இருபத்தி ஒரு வயதில் தான் அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகிறார். தளபதி விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் வெளிவந்த நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலமாக சினிமாவுக்குள்ளே வருகிறார். அப்போது அவருக்கு பதினெட்டு வயசு. அஜித்தின் முதல் படம் தொண்ணூற்றி இரண்டில் தெலுங்கில் வெளிவந்த பிரேம புஸ்தகம். இந்த படத்தில் நடிக்கும் போது அஜித்துக்கு வயது இருபது. சூர்யாவை எடுத்துக்கொண்டால் தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த நேருக்கு நேர் என்ற படம் தான் இவருடைய முதல் படம். அப்போது இவருக்கு இருபத்தி ரெண்டு வயது தான். விக்ரம் இருபத்தைந்து வயதில் தான் சினிமாவுக்குள்ளே வருகிறார். தொண்ணூறில் வெளிவந்த என் காதல் கண்மணி தான் இவரது முதல் படம். தனுஷ் நடிக்க வரும்போது பதினாறு வயது சிறுவன். இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த துள்ளுவதோ இளமைதான் இவரது முதல் திரைப்படம். சிவகார்த்திகேயன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சினிமாவுக்குள்ளே வருகிறார். முதல் படம் மெரீனா. அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஆறு. இருபத்தி மூன்று வயதில் ஜெயம் என்ற படத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி மூன்றில் ரவி மோகன் சினிமாவுக்குள்ளே கால் பதிக்கிறார். விஷால் நடிக்க வரும்போது வயது இருபத்தி ஏழு. இரண்டாயிரத்தி நான்கில் வெளிவந்த செல்லமே என்ற படம் தான் இவருடைய முதலாவது திரைப்படம். ஆர்யா இரண்டாயிரத்தி ஐந்தில் அறிந்தும் அறியாமலும் என்ற ஒரு படத்தின் மூலமாக சினிமாவுக்குள்ளே வருகிறார். அப்போது இருபத்தி மூன்று வயது. இரண்டாயிரத்தி மூன்றில் வெளிவந்த ஆசை ஆசையா என்ற படத்தின் மூலமாகத்தான் ஜீவா தனது நடிப்பு துறையை தொடங்கினார். ஒரு வயதிலேயே ஒரு பாலகனாக நடிக்க வந்தவர் என்றால் அது சிம்புதான். ஆனால் ஒரு ஹீரோவாக அவதாரம் எடுத்த திரைப்படம் பத்தொன்பது வயதில் காதல் அழிவதில்லை என்ற இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த திரைப்படத்தின் மூலமாக. விஜய் சேதுபதி நடிக்க வரும்போது அவருக்கு வயது முப்பத்தி ஒன்று. இரண்டாயிரத்தி பத்தில் தென்மேற்கு பருவக்காற்று என்ற படத்தின் மூலமாக தன்னுடைய சினிமா கரியரை ஆரம்பிக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தில் வெளிவந்த பானா காத்தாடி என்ற திரைப்படத்தின் மூலமாக இருபத்தி ஒரு வயதில் அதர்வா தன்னுடைய அறிமுகத்தை பெற்றுக் கொள்கிறார். மாதவன் இரண்டாயிரமாம் ஆண்டிலே வெளிவந்த அலைபாயுதே என்ற படத்தின் மூலமாக தனது இருபத்தி ஒன்பது வயதில் திரைத்துறைக்குள்ளே வருகிறார். பிரபுதேவா நடனத்துறை சார்ந்து பத்தொன்பது வயதிலேயே களத்துக்கு வந்துவிட்டார். ஆனால் ஹீரோவாக நடிக்க தொடங்கியது தொன்னூற்றி நாலில் வெளிவந்த இந்து என்ற திரைப்படத்தின் மூலமாக. அப்போது அவருக்கு வயது இருபத்தி ரெண்டு. பதினெட்டு வயதிலிருந்து அருண் விஜய் நடித்துக் கொண்டிருக்கிறார். நடிக்க வந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. சத்யராஜை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு வயதில் துணை வேடங்களில் நடிக்க தொடங்கிவிட்டார். ஆனால் முப்பத்தி மூன்று வயதில் தான் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு அவரை வந்து சேர்ந்தது. படம் என்ன தெரியுமா? சட்டம் என் கையில் எழுபத்தி எட்டில் வெளிவந்தது. பாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி மூன்றில் வெளிவந்த பாய்ஸ் என்ற திரைப்படத்தின் மூலமாக திரைக்கு வந்தார். அப்போது அவருக்கு பத்தொன்பது வயது. விக்ரம் பிரபு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வெளிவந்த கும்கி என்ற படத்தின் மூலமாக இருபத்தி ஆறு வயதில் சினிமாவுக்குள்ளே வருகிறார். பருத்தி வீரன் என்ற படத்தின் மூலமாகத்தான் கார்த்தி முப்பது வயதில் சினிமாவுக்குள்ளே அறிமுகமாகிறார். கௌதம் கார்த்திக்கை பொறுத்தவரை இருபத்தி மூன்று வயதில் கடல் என்ற படத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அறிமுகத்தை காண்கிறார். நகுல் பதினெட்டு வயதில் சப்போர்ட்டிங் ரோல்களிலே நடிக்க தொடங்கி இரண்டாயிரத்தி எட்டில் வெளிவந்த காதலில் விழுந்தேன் என்ற படத்தின் மூலமாக ஹீரோவாக அவர் அவதாரம் எடுக்கிறார். அப்போது அவருக்கு வயது இருபத்தி ரெண்டு. நடிகர் மோகனை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்து வயதில் எழுபத்தி ஏழில் கோகிலா என்ற படத்தின் மூலமாக கமலுடன் அறிமுகமாகினார். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்த நண்பர்களை லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபே மாற்றும் என்று நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.